உறவுகளுக்கு வணக்கம். சிறப்பான முறையில் Madurai மாநாடு முடிந்தது. மாநாடு முடிந்த கையோட எங்க தளபதி யாரு எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, என் வேலை முடிஞ்சதுடா, எனக்கு கொடுத்த ஸ்கிரிப்ட் படி நான் பேசி முடிச்சிட்டேன், எட்ரா வண்டியா அப்படின்னு சொல்லி பனையூருக்கு பறந்துட்டார். அங்கே வந்த தொண்டர்கள் தான் பாவம். சரி பரவாயில்ல, அவனுங்க தலையெழுத்து இது அப்படி தான், அது ஒன்றும் மாற்ற முடியாது நம்மளால். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே உருட்டுனானுங்க பாரு ஒரு உருட்டு, பா உலகமாக உருட்டு. அதாவது இந்த சினிமா விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு சில தற்குறிங்க திரிவாங்க. அவனுங்க விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு ரொம்ப கூவிட்டானுங்க, பயங்கரமாக கூவிட்டானுங்க. அதாவது வா தலைவா நீ இறங்கி அடித்தலைவா அப்படின்னு ஒருத்தன் கூவுறான். இன்னொருத்தன் இந்த வலைப்பேச்சில் இருப்பாங்க ரெண்டு பேர், அவங்க உலகமே இந்த மாநாட்டை உற்று நோக்கும், உலகமே வியந்து பார்க்கும் அப்படின்னாங்க. அப்படி வியந்து பார்த்ததுல உலகத்தில் நானும் ஒருத்தன், முக்கியமாக எங்கள் தளபதி மாஸ் பண்ணிட்டு தளபதி பயங்கரமாக பேசினேன், சூப்பர். ஒரு டேக்கு கூட வாங்கலை, பட்டுச்சத்தை பக்காவாக பேசினேன். நீ பேசுறத பார்த்தப்ப எனக்கு அப்படி எப்படி தெரியுமா இருந்துச்சு, எப்படி எப்படி ஏய் அப்படி நான் ஒரு வாட்டி முட்டிக்கு போனேன் என் பச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படி அந்த லெவலில் இருந்துச்சு. சூப்பர். என்ன பேக்ரவுண்டு மியூசிக் தான் இல்லை, கீழே அணிலுங்க tvk tvk டிவிகேன்னு உன்னோட சுதிக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் சுதிக்கி போட்டாங்க. அதுதான் எனக்கு லைட்டாக இடிச்சுது. அதெல்லாம் விட்டு தளபதி, தளபதி நீ ஒரு சிங்க கதை சொன்ன பாரு தளபதி, வேற லெவல் சார் தளபதி, மசத்தனம் சூப்பர். ஆந்திரா மகேஷ் பாபுவோடு இப்படி ஒரு டைலாக் பேசல, நீ சம்பவம் பண்ணி இந்த தளபதி.
ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
அதுலேயும் இவர் சிங்கம், எங்கள் தளபதி சிங்கம், நோட் பண்ணிக்கணும். பல கோடி செலவு பண்ணி அந்த மாநாடு போட்டுக்கிறாரு. யாரும் இதுக்கு மேலே அணில்னு சொல்லவே கூடாது. சிங்கம் எப்படி சிங்கம் தெரியுமா? இது காட்டையே கண்ட்ரோல் வச்சிருக்க இந்த சிங்கம். இந்த சிங்கம் வேடிக்கை பார்க்கலாம், வெளியில் வராது. ஆமாம், வெளியில் வராது, வேட்டையாட மட்டும்தான் வெளியில் வரும். எப்படியே வேட்டையாட வேட்டையாட மட்டும்தான் வரும். மற்ற நேரம்லாம் தமிழ்நாட்டு மக்கள் படாத பாடு பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ உட்காந்து இந்த சிங்கம் வேடிக்கை பார்க்குமா? வேட்டையாட வெளியே வருவாங்க. எப்போ வெளியே வருவீங்க தளபதி? எப்போ வெளியே வருவீங்க? ஏதாவது ஒரு டயலாக் பேசுகிறோமே, அது நம்மளுக்கு பொருத்தமாக இருக்குதா? இந்த பக்கத்தில் இருக்கிறவனுங்களாம் எழுதி கொடுக்குறாங்களே, அதை பக்காவாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எழுதி கொடுக்கணும் அப்படின்னு நீ கேட்டுக்கணுமா இல்லையா? நீ சிங்கம் வெளியே வந்து வேடிக்கை பார்க்க மாட்டேன், வேட்டையாட மட்டும்தான் வருவேன்னு. எப்போ வேட்டையாட?
இந்த தேர்தலில் இப்போ ஓட்டை வேட்டையாட வருவியா? இப்போ ஓட்டுக்காகவே ஒரு ரசிகர் கூட்டத்தை வச்சுட்டு இருக்கிற. அது தெரியாமல் இந்த தற்குறிங்க உன்னை பயங்கரமாக வெளியில் பேசினுங்கிறானுங்க. எங்கள் தளபதி சிஎம் சேர்லாம் தொடச்சி வச்சாச்சு, தேர்தல் முடிஞ்ச கையோட எங்கள் தளபதி அலேக்கா பனையூர்லேருந்து பேத்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே உட்கார வச்சிருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உங்கள் தொண்டர்கிட்ட சொல்லுங்கள், இந்த சிஎம் சீட்டு வந்து எங்கேயும் விற்க மாட்டாங்கடா, நம்ம கஷ்டப்பட்டு மக்களோட மக்களாக போய் நின்று மக்கள்கிட்ட அரசியல் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அரசியலை பண்ணிட்டு அப்புறம் தானே அந்த சிஎம் சீட்டை பிடிக்க முடியும்னு சொல்லணும். கனவு உலகத்தில் வாழ்கிறாங்க, கனவு உலகத்தில் உங்கள் தொண்டர்கள் எல்லாம். சிங்கமாக வேடிக்கை பார்க்க மாட்டாராம், வேட்டையாட தான் வருவாராம். அதில் இந்த சிங்கம் எப்படியாப்பட்ட சிங்கம்னு கேட்டீங்கன்னா தளபதி சிங்கம், சிங்கத்தோட தன்மையை வேட்டையாடி கீழே விழுந்து கிடக்கும்ல, அந்த பழைய இறைச்சி தொடாதான், புதுசாக தான் அடிக்குமா. அப்படி ஏதாவது புதுசாக ஏதாவது குறுக்கு மறுக்கு ஓடுதுன்னு பாருங்க போய் அடிக்கிறதுக்கு. நீ என்ன கூப்பாடு போட்டாலும் தளபதி நீ அனில் அனில் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் அடித்து சொல்கிறேன்னா, எங்கள் அண்ணன் எப்பயோ ஒரு தடவை பேசின அந்த கதையை தூக்கிட்டு வந்த பத்தியா, நீ அங்கேயே தற்குறியிலேயே தரமான தற்குறி நான் தான் அப்படின்னு நிரூபிச்சிட்டேன்.
நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன், உரம் வச்சு வச்சு பாக்குறேன், வளரவே மாட்டேங்குது ராஜா, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதான் என்னுடைய தளபதி, எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னாரு. ஏன்னா அந்த 10 பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நெல், அது முளைக்கவே முளைக்காது.
எங்கள் அண்ணன் சொன்ன கதையை அந்த விதையை வந்து மன்னர் வந்து கூப்பிட்டு ஒரு 10 குழந்தைங்க தருவாங்க. அந்த 10 குழந்தைங்களும் போய் வளர்த்து எடுத்துகிட்டு வரணும், அதுதான் அவங்களோட வேலை. அதில் வந்து 10 பேர் வருவாங்க, அதில் 9 பேர்த்துக்கு செடி வளர்ந்துருக்கும், ஒரு தம்பிக்கு மட்டும் வளர்ந்துருக்காது. அதனால் அந்த தம்பி பாராட்டுவார். ஏன்னு கேட்டால் அவர் கொடுத்த 10 விதையுமே அவிச்ச விதை அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னார். அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை எடுத்துகிட்டு வந்து பேசணும் பற்றியா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? உன் பின்னால் இருக்கிற அந்த டீமு தான் காரணம். இல்லை இதுலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நீ எங்கள் அண்ணன் பேசுறது மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டு அரசியல் என்ன நடக்குதுன்னே உனக்கு தெரியல. இந்த பனையூரில் அந்த 10க்கு 10 ரூம்லேயே படுத்துருவ போல, உனக்கு வெளி அரசியலே தெரியல, இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் மனசு கொஞ்சம் வருத்தம் தளபதி, இப்படியெல்லாம் நம்ம பேச போகிறோமே, இது முன்னாடி யாராவது பேசியிருப்பாங்களா, இல்லை இதை நம்ம போய் மேடையில் பேசி அசிங்கப்பட்டுருவோமே அப்படின்னு கூட உனக்கு சொந்த புத்தி இல்லை பத்தியா தளபதி. அதுதான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பல கோடி செலவு பண்ணி எங்கள் அண்ணன் seeman பேசுன மேலே பேசி வச்சுக்கிற. சரி விடு, ஏதோ குழந்த ஏதோ பேசிட்டு தெரியாமல். ஆனால் இன்னொரு விஷயம் தளபதி, ஏதோ இங்கே இருக்கிற தவெக தொண்டர்களெல்லாம் வெறும் ஓட்டல்ல, வருகிற தேர்தலில் தீய சக்தியை ஒழிக்கிற வேட்டு, அதுதான் நம்மளை கூட்டிகிட்டு போகிற ரூட்டு.
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
இந்த ஓட்டு வேட்டு ரூட்டு தான், இதுதான் தளபதிங்கிறது. உன்னை அடிச்சிக்கவே முடியாது தளபதி. ஸ்கிரிப்டில் அப்படியே உள்வாங்கி அது எப்படி உங்களோட பாடி லாங்குவேஜில் சொல்ல முடியுமா அப்படி சொல்லி சம்பவம் பண்ணிட்டீங்க. அப்புறம் தளபதி, ஏதோ எங்கள் அண்ணன் captain vijayakanth, அவர் தம்பி நான் அப்படின்னு சொன்னீங்களா, எதுக்கு?
புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் captain vijay.
எதுக்கு இதெல்லாம் பேசுறீங்க? MGR தான் எல்லாமே, அவர் மாரி ஆளே இல்லை, அவர் இருக்கிறவங்களும் இந்த சிஎம் சீட் அவருக்கு தான், அதுக்கப்புறம் நான் தான்ற மாதிரிலாம் பேசுறீங்க. எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? ரொம்ப பாதிச்சிட்டீங்களோ? இந்த ஃபஸ்ட்டு மாநாடு போட்டு இந்த கூட்டத்தை காட்டி, நம்ம அணிலின் கூட்டத்தை காட்டி எப்படியும் கூட்டணி எல்லாத்தையும் இழுத்துருவோம், நம்ம வந்து சிஎம் கேண்டிடேட் தான், அதனால் வந்து கூட்டத்தை மாசாக கட்டுன்னு ஃபஸ்ட்டு மாநாடு பண்ணீங்க. அது புஸ்வானமாக போச்சு. யாரும் படியேறி பனையூர் பக்கம் வரவே இல்லை. அதனால் பக்கத்தில் இருக்கிற நம்ம புசிக்கிட்ட கேட்டிருப்பாரு, என்னப்பா நம்ம வீரவசனம்லாம் பேசணும், மாநாடு போட்டு கூட்டத்தெல்லாம் காட்டணும், இருந்தாலும் நம்மளை ஒரு பையன் மதிக்கலை அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அது சும்மா இருக்காம அந்த புசி எம்பளத்தினாரு அடுத்த ஒரு மாநாடு போடும் தளபதி, கூட்டத்தை பயங்கரமாக காட்டுவோம் அப்படின்னு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து விட்டுருச்சு அந்த எம்பளத்தினாலே. நீங்களும் ஆசைப்பட்டு கிரவுண்டெல்லாம் பெருசாக வளைச்சி போட்டு மாஸ் காட்டலாம்னு நினச்சிங்க. ஆனால் அங்கே காலி இடத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். இதுக்கப்புறமும் உங்களை நம்பி கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வரமாட்டாங்க, சத்தியமாக வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அரசியல் கட்சி தலைவர் இல்லை. தமிழ்நாட்டில் அரசியலை கரைச்சி குடித்த தலைவங்களாம் யாராவது உங்ககிட்ட கூட்டணி வருவாங்களா? அதாவது உங்களோட வாக்கு வங்கி என்னன்னே தெரியாத ஆள் கூட வாக்கு வங்கி வச்சிருக்கவங்க எப்படி வந்து கனெக்ட் ஆவாங்க? இது கூட புரியாம தற்குறியா இருப்பீங்களா தளபதி? உன் பின்னால் இருக்கிறவங்களாம் சும்மா வெத்து வேட்டு, அவனுக்கு சொல்றதெல்லாம் நீ நம்பி செலவு பண்ண உனக்கு திருவோடு உறுதி, கண்டிப்பா திருவோடு உறுதி. ஏன் தளபதி MGR ஐ பத்தி பேசுனீங்க, எதுக்காக பேசுனீங்க? அங்கே அதிமுக யாரும் இல்லை, ஐயா எடப்பாடி தான் இருக்கிறாரு, அதனால வந்து அதிமுக அப்படியே நம்ம கவர் பண்ணிடலாம், நம்மளை தான் கூட்டணியில் வச்சிக்க மாட்டேன்ட்டாங்க, அவங்களும் வரமாட்டேன்ட்டாங்க, அதனால அதிமுக கவர் பண்ணுறதுக்கு நீ MGR போல பேசுறீங்க, அப்படிதானே? என்ன தளபதி, ஐயா எடப்பாடி அவரே உங்களை வந்து காமெடி பீஸாக பேசிட்டு போயிட்டாரு. தம்பிக்கு விவரம் பத்தல, அவர் ஏதோ பேசிட்டு போறாருன்னு ஐயா எடப்பாடி உங்களை வந்து கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் ஐயா vijayakanth அவர்களை நீ வந்து எங்கள் அண்ணன், அவர் கூட நான் பழகிருக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படி இப்படின்னு உருட்டுறீங்க. ஏன் தேமுதிக ஓட்டு வரும்னா அவங்க உங்களோட கூட்டணி வரமாட்டாங்க, அவங்க தொண்டர்கள் ஒன்று ஓட்டும் போட மாட்டாங்க, தவறி கூட பட்டனை அழுத்தி விட மாட்டாங்க தேமுதிக. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் சாகரத்துக்கு முன்னால் என்னோட பையனுக்கு ஒரு படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுன்னு கேட்டப்ப உன் மார்க்கெட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருன்னு நீ போகலை. அப்போல்லாம் என் captain உனக்கு தெரியாது. அவரு கட்சி தொடங்கி களத்தில் நின்னாரு, அப்போ அண்ணனு தெரியலையே, ஒரு ஆதரவு கொடுத்துருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அதிமுக ஆதரவாக செயல்பட்டீங்க. சரி, அதை கூட விடுங்க. அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்குனாரு. அப்பயாவது அவருக்கு நீ ஆதரவு கொடுத்துருக்கணும். அப்போ உடல்நல குறைவாக இருந்தார். அண்ணன் மேலே உங்களுக்கு பாசம் இருந்திருந்தா அப்போ ஆதரவு கொடுத்துருக்கணும். அப்பையும் கொடுக்கல. அப்போ சுயநலத்துக்காக, அதாவது யாரும் நம்மளை கூட்டணி வச்சுக்கல, ஆனால் கூட்டணி வச்சுக்காதனால அவங்ககிட்ட இருக்கிற ஓட்டெல்லாம் நம்ம வரணும்னா உடனே MGR ஐ பற்றி பேசுறது, ஐயா captain பற்றி பேசுறது, தலைக்கு மேலே அண்ணா புகைப்படத்தை வச்சுக்கிறது, என்ன இதெல்லாம் கோமாளித்தனமா இல்லை? வடிவேல் சொல்கிற மாதிரி சிறுப்புலத்தனமாக இருக்குதே.
அதாவது உங்களோட எதிரி திமுக திமுக திமுகன்னு அழுத்தி சொல்றீங்க. அண்ணா என்ன கட்சியில் இருந்தார்? பாஜக கட்சியிலையா? அவர் உருவாக்குனது தான் திமுக. அப்ப திமுகவே நீ எதிரின்னு சொல்றீங்க. அப்புறம் திமுக தலைவர் அண்ணாவே மேலே வச்சுட்டு இருக்கிறீங்க. என்ன தளபதி மண்டை குழம்பு போச்சா? உங்க பின்னால் இருக்கிற எவனுக்கும் அறிவே இல்லையா? தப்பு தப்பாவே எழுதி கொடுப்பாங்களா? என்ன தளபதி, நம்ம ஒன்று பேச போறோம், நம்ம ஒரு கட்சி தொடங்கிட்டோம், நம்ம கரெக்டாக பேசணும்னு கூட சொந்த அறிவு கூட இல்லை. ஆனால் சொல் புத்தி இருக்கலாம். அந்த சொல் புத்தி கொஞ்சமாவது ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நம்ம நடந்துக்கிறதுக்கும் நம்ம யாரை எதிரின்னு சொல்ல போகிறோமோ அவங்களோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஒரு மாநாடு நடத்துறீங்க. என்ன திமுக இருக்கிற ஓட்டு எதிர்கோட்டில் உனக்கு விழுந்துருண்ணா? என்ன தளபதி? தளபதி அரசியல் களம். இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக அரசியலை கரைச்சி குடிச்சிக்கிறாங்க. புரியுதா? எங்கள் அண்ணன் சீமானாங்காட்டியும் இவங்கெல்லாம் ஏற்று சண்டை செஞ்சு களத்தில் நின்றுட்டுக்கிறாரு. நீ எல்லாம் எங்கள் அண்ணன் seeman காலுக்கு தூசி. புரியாமையே பேசிட்டு இருக்கிறது. என்ன நடக்குதுன்னே தெரியல களத்தில், அரசியல் களத்தில். இதில் வேற திமுக தலைவர் ஐயா மு க Stalin உம் அங்கிள் அங்கிள்னு பேசிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இது கண்டென்ட்டாக எடுத்து பரப்புவாங்கன்னா, அதாவது விவரம் இல்லாத ஆள் ஒரு கட்சி ஆரம்பிச்சா எப்படி கோமாளித்தனமாக இருக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் அந்த தமிழக வெற்றி கழகம். நீங்கள் என்னத்தான் விளக்கெண்ணைய உடம்புல பூசிக்கிட்டு மண்ணில் பிறண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும். அதாவது உங்களுக்கு ஒரு கூட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா, நீங்கள் போட்ட கணக்கு வேற. திடலையே நிரப்பிடணும், தொண்டர்கள் வெள்ளம் அலை மோதணும், இதை வச்சாவது வருங்காலத்தில் ஏதாவது ஒரு இடத்துல போய் கூட்டணியில் ஒட்டிக்க மாட்டோமா அப்படின்ற முடிவில் இருந்தீங்க. அங்கே கூட்டம் வரல, அதான் உண்மை. என்னடா தம்பி, நீ seeman தம்பிங்கிறதுனால தளபதிக்கு கூட்டம் இல்லைன்னு சொல்கிற பத்தியா அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆதாரம் இல்லாமல் நம்ம பேச்சுவோமா? அதாவதுங்க, மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே 2 நாளைக்கு முன்னாடியே இந்த கேமராலாம் தூக்கிட்டு ஓடிட்டு இருந்தாங்க நம்ம செய்தியாளர்கள். அதில் முக்கியமாக பிஹைண்ட் வுட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, 10 லட்சம் எப்படி 10 லட்சம் வாட்டர் can பாட்டில் அடுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அதையும் பார்த்தோம். இப்போ மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த 10 லட்சம் பாட்டிலில் மீதி இருந்த கேஸ் கேஸாக 1 2 இல்லை, கேஸ் கேஸாக தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறானுங்க. ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு கேஸ் தூக்கிட்டு போகிறான். அப்போ எத்தனாயிரம் தொண்டை அதை தூக்கிட்டு போயிருப்பான். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாநாடு முடிஞ்சோன்னு ஒரு உருட்டுவாங்க, 15 லட்சம் வந்துச்சு, 20 லட்சம் வந்துச்சுன்னு. அதாவது திருட்டுத்தனம் பண்ணுறவன் எப்படியாவது ஒரு இடத்துல தடயத்தை விட்டுருவான், போலீஸ் பேர் கபீர்னு பிடிச்சிட்டு வந்துடும். அதே போல தான் நான் 15 லட்சம் கூட்டம் வந்துருச்சு, 20 லட்சம் கூட்டம் வந்துருச்சுன்னு 84 சொல்லும். ஆனால் வெட்ட வெளிச்சத்தில் வாட்டர் பாட்டிலை கேஸ் கேஸாக தூக்கிட்டு போயிட்டானுங்க. அப்போ குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5லேருந்து 7 வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இதில் ட்ரோன் கேமராவில் அப்படியே கழுகு பருவியில் ஷார்ட் எடுத்து போட்டிருந்தாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், vijay பேசுகிற பக்கத்தில் நெருக்கமாக கூட்டம் இருந்தது. ஆனால் பின்னால் எல்லாம் இல்லைங்க சார். இதில் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு அப்ப விட்டாங்க பாரு ஒரு ரீலு, தமிழகம் கைவிட்டது, கேரளா கை கொடுத்தது, விஜயின் சந்தோஷம். என்னடா இது இப்படி ஒரு டைட்டில் போட்டுருக்காங்க, என்னடான்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இவர் செட்டு போடுறதுக்கு மாநாட்டுக்கு வந்தாங்கல்ல, அவங்க சேர் தரலையாம், அதுதான் தமிழ்நாடு கைவிட்டுறதான். கேரளா கை குடிச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது வந்து கேரளாவிலேருந்து சேர் கொண்டாந்தாங்களாம். ஆட பாவிங்களா, எப்படியெல்லாம் பாருங்க டைட்டில் வச்சு ஓட்டுறாங்க. வாங்கின காசுக்கு வேலை செய்யணும்ல, ஏன்னா லைவ்ல போட போகிறோம், அதனால இப்படி தான் இருக்கணும். அப்புறம் தான் தெரியுது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, நீ சேரை போட்டால் நுணுக்கி குப்பையாக போடுவ, ஏப்ப நான் அதை கொடுப்பானே, என் பொழப்பில் நானே மண்ணு போட்டுக்குவானே, அதனால சேர் கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க. கேரளாலேருந்து வந்துருச்சான். இப்போ மாற என்ன நடந்துக்கிறான், போன மாநாட்டிலேயாவது சேரை நுணுக்கி ஒரு ஓரமாக போட்டாங்க. சேருக்கு உரிமையாளர் அதை பொறுக்கி இரும்பு கடையில் போட்டிருப்பாரு, ஏதோ கொஞ்சம் காசாவது வந்துருக்கும். ஏன்னா உடஞ்ச சேருக்கு இவனும் காசு தரல, அது பெரிய பஞ்சாயத்தில் போச்சு. இப்போது சேரை தூக்கிட்டு போகிறானுங்க, வாட்டர் பாட்டில் தூக்கிட்டு போகிறானுங்க பார்த்தா அந்த சேரையும் தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஒருத்தன் ஒன்று தூக்கினா பரவாயில்ல, நாலஞ்சு தூக்கின்னு போயிட்டு இருக்கிறான். இந்த ஆள் இப்போ என்ன பண்ணுறாரு? என்ன ஒரு கட்சி நடத்துகிறோம்னா தொண்டர்கள் எப்படி வழி நடத்தணும் தெரியுமா? எங்கள் கூட்டத்துக்கு வாங்க, அதாவது எங்கள் அண்ணன் seeman கூட்டம் நடத்துவார் வாங்க, அதெல்லாம் ஒரு தற்குறி அணின்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது எங்கள் மாநாட்டை பற்றி பேசுறதுக்கு நாம் தமிழ் கட்சி எந்த தகுதி இல்லை, முட்டுச்சந்தில் கூட்டம் போடுறவங்களா எங்கள் மாநாட்டை பற்றி பேசலாமா அப்படிங்கிறானுங்க. டேய், நான் முட்டுச்சந்தில் கூட்டம் போடுறோம், மூத்திரச்சந்தில் கூட்டம் போடுறோம், ஆனால் கூட்டம் கூட்டமாக இருக்கும், புரியுதா? ஒழுக்கமாக கண்ட்ரோலாக இருப்பாங்க. அது சாராய வாடை பக்கத்துலேயே வராது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, 13 கிலோமீட்டருக்கு எந்த டாஸ்மார்க்கும் இல்லைங்களாம், சாத்திட்டானுங்களாம். தனியார் பார் அங்கே ஒரு 3 இருந்ததான், அதுவும் கிடையாது, அதையும் லாக் பண்ணிக்கிறானுங்க. ஆனால் இவனுங்க வேலையை கட்டி விட்டுக்கிறாங்க. எங்கேயோ போய் சரக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இவனுங்களுக்கு முன்னாடியே விவரமாக இருந்த நம்ம ஆளுங்க மீடியாக்கள் என்ன பண்ணிருக்குது, அங்கேயே கேமரா கொண்டு போய் வச்சுட்டானுங்க. தெரிச்சு ஓடுறாங்க எல்லாரும், எட்ரா வண்டிங்க அப்படின்ற மாதிரி தெரிச்சு ஓடுறானுங்க. அது கொடியோட இடம், கோமாளிகளை ஒயின் ஷாப் போவீங்க, என்ன என்ன மனநிலைமை இருக்கிறாங்கன்னே தெரியல. அதாவதுங்க உலகத்தில் எங்கே போய் தேடினாலும் இப்படி ஒரு அக்மார் முத்தனை தற்கொலையை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒட்டு மொத்தமாக நீங்கள் Madurai யில் இறங்கி இருக்கிறாங்க. இந்த கூட்டம் சும்மா மாநாட்டையே டர்ராக்கி விட்டானுங்க. இந்த கீழே இந்த மேட்டு போடுவாங்களா பச்சை கலரில், அதை டர்ருன்னு கிழிச்சி வெயிலுக்கு போத்திட்டு இருந்தானுங்க பாருங்க. அதே போல தான் அந்த மாநாட்டை டர்ருன்னு கிழிச்சு விட்டாங்க. இந்த ஆள் சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரு தலைமுறையவே தற்குறியாக மாற்றி வச்சிருக்காரு அந்த ஆள். அதாவது முகத்தோட வேல்யூஷனை வச்சு நம்ம ஏதாவது உருட்டிடுவோம் அரசியலில் அப்படின்னு நினச்சிருக்கிறாரு. சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத இந்த தவெக கட்சி. இதில் குறிப்பாக தாய்மார்கள் வந்து தெளிவாக இருக்கணும். நீங்களே வந்து உங்கள் பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக சொல்லி வளர்ப்பீங்க. ஆனால் நீங்களே அங்கே போய் தற்குறிய மாதிரி நிற்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.